ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறோம். இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, என் பேர் வந்து ஜானகி. ஆமாம், இது என்ன ரீசன்னா வந்து எங்கள் அப்பாவை பற்றி தான் பேசணும். எங்கள் அப்பா வந்து இப்போ இல்லை, இறந்துட்டாங்க. அவங்க இறந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் ஆகுது. நாங்கள் ராமேஸ்வரம் போய் எல்லாம் திதியெல்லாம் கொடுத்துட்டு வந்தாச்சு. பார்த்துருப்பீங்க, ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். வீடியோ எடுக்க முடியல, அதனால் ஷார்ட்ஸாக தான் போட்டிருக்கேன். அவங்க எதனால் இறந்தாங்கன்றதை அதையும் பேசியிருக்கேன். பட் இருந்தாலும் ஒரு வீடியோவாக சொல்லலாம்னு சொல்லி தான் சொல்கிறேன். அவர் வந்து குடிச்சு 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 2 வருஷமாக குடிச்சு குடிச்சே ரொம்ப உடம்ப கெடுத்துக்கிட்டாங்க. சிகரெட்டு காலையில் எழுந்திரிச்சோன்னே சாப்பிட்றாங்களோ இல்லையோ, ட்ரிங்க்ஸ் தான் நிறைய பண்ணுவாங்க. ஸோ அதனால் வெறும் வயிற்றுலேயே குடிக்கிறதுனால அந்த வயிறு, குடல் இது எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப டேமேஜ் ஆகிடுச்சு. ஸோ அவர் வந்து எப்படி சொல்கிறது, ரொம்ப படாத சித்திரவதையெல்லாம் பட்டுட்டு தான் இறந்தாங்க. ஸோ அதனால் தயவுசெய்து யாருமே குடிக்காதீங்க. குடியை வந்து தயவுசெய்து நிப்பாட்டுங்க. இதை நீங்கள் உங்கள் ஃபேமிலியில் ஒருத்தவங்களா நினச்சிக்கலாம், உங்கள் தங்கச்சியா, உங்கள் சிஸ்டரா, யாராக வேணாலும் தயவுசெய்து நினச்சிக்கிட்டு இதை வந்து ஏற்றுக்கோங்க. சிகரெட்டுமே தயவுசெய்து குடிக்காதீங்க. ஆமாம், சிகரெட்டு குடித்தாலுமே நிறைய பாதிப்பு வரும், அது உங்களுக்கே தெரியும். ஸோ இதை நான் சொல்ல விரும்பலை. தயவுசெய்து அந்த தப்பு பண்ணாதீங்க. அவர் கடைசி நிமிஷம் இறந்த வரைக்கும் எங்கள் கண்ணுக்குள்ளேயே இன்னும் இருக்குது. அது எப்படி சொல்கிறேன்னா, பால் ஊற்றிலெல்லாம் பார்த்தீங்கன்னா குடலே இல்லை. ஆட்டோமேட்டிக்காக பால் ஊற்றுற வந்து வெளியில் வந்து அப்படியே ரத்த கசிவு மாதிரி போயிடுச்சு. அந்தளவுக்கு குடலே வந்து அறுத்துருச்சு. ஸோ பார்த்திங்கன்னா இதை கண்ணால் பார்த்தோம். நாங்கள் வந்து பால் ஊற்றுற டைத்துக்கு எங்களால் கூட இருக்க முடியல. அப்பா கூட அவங்க இங்கேருந்து போகவே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அது பார்க்காத வரைக்குமே எனக்கு கொஞ்சம் இதுதான். ஏன்னா அது இருந்தால் இன்னும் கடைசி வரைக்கும் இன்ன வரலாம் அது ஞாபகம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்த்துருந்தா சத்தியமாக இருந்திருப்பானாங்கிறதே எனக்கு தெரியாது. தயவுசெய்து யாரும் குடிக்காதீங்க. சிகரெட்டு தயவுசெய்து குடிக்காதீங்க. இது ஒரு ஃபேமிலியில் ஒருத்தவங்களா சொல்லி ஏற்றுக்கோங்க ப்ளீஸ். இது அதுக்காகவே தான் நான் இந்த வீடியோ போடணும் போடணும் இந்த இதை பற்றி சொல்லுவோன்றது. ஆனால் எனக்கு டைம் கிடைக்கல. பார்ப்பாங்களா, நானே தான் பார்த்துக்கிறேன்னா, எனக்கு கூட யாரும் இல்லை. ஸோ அதனால் என்னால் போடுறதுக்கு டைமே இல்லை. இப்போயே அவள் தூங்கிட்டு இருக்கிறா. அதனால தான் இதை சொல்கிறேன். தயவு செய்து இது ஒரு ரெக்வஸ்ட்டாக எடுத்துக்கிட்டு ப்ளீஸ் தயவு செய்து யாருமே குடிக்காதீங்க. அவ்வளோதான், இதுக்கு மேலே சொல்லலை. எங்கள் அப்பாவை பற்றி, ஒரு அப்பா இல்லைன்னா அது எவ்வளோ ஃபீலிங்குன்னு இந்த ஒரு வருஷம் நாங்கள் அனுபவிச்சிட்டோம். ஸோ தயவுசெய்து அது உங்கள் ஃபேமிலியில் அந்த மாதிரி தப்பு நடக்கக்கூடாது. தயவுசெய்து யாருமே குடிக்காதீங்க. குடி வந்து ரொம்ப கேடு. தயவுசெய்து குடிக்காதீங்க. அதை மட்டும்தான் நான் இந்த வீடியோவில் சொல்லிக்கிறேன். நான் ஏதாவது தப்பாக பேசுனேன்னா என்னை மன்னிச்சிருங்க. தயவுசெய்து யாரும் குடிக்காதீங்க. சும்மா சிகரெட்டு குடிக்காதீங்க, அவ்வளோதான். ஓகேங்க, பாய்.